நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வட்டம் இடும்பாவனம் கீழவாடியாகாடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வட்டம் இடும்பாவனம் கீழவாடியாகாடு பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 23 ஆண்டுகாலம் பணிபுரிந்த தலைமையாசிரியர் இந்திராகாந்தி அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்திலேயே முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் 126 மாணவ மாணவிகள் இப்பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் அரசிடமிருந்து பல சலுகைகளையும் பெற்று பள்ளியை நன்கு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் சென்றவர் தலைமை ஆசிரியர் இந்திரா காந்தி ஆவார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தலைமை ஆசிரியர் இந்திரா காந்தி அவர்களை பாராட்டினர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வட்டம் இடும்பாவனம் கீழவாடியாகாடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வட்டம் இடும்பாவனம் கீழவாடியாகாடு பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 23 ஆண்டுகாலம் பணிபுரிந்த தலைமையாசிரியர் இந்திராகாந்தி அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்திலேயே முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் 126 மாணவ மாணவிகள் இப்பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் அரசிடமிருந்து பல சலுகைகளையும் பெற்று பள்ளியை நன்கு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் சென்றவர் தலைமை ஆசிரியர் இந்திரா காந்தி ஆவார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தலைமை ஆசிரியர் இந்திரா காந்தி அவர்களை பாராட்டினர். வணக்கம். நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின் இதழ் படியுங்கள். நன்றி.